TVS Jupiter ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. வண்டி இன்ஜின் சிசி நூற்றி பதிமூணு புள்ளி மூணு சிசி வருதுங்க. Air cooler fuel injection engine டைப்புங்க. Power வந்து ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று பிஹெச்பி, ஆறாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். டார்க்யூ வந்து ஒம்பது புள்ளி ரெண்டு என்எம், ஒம்பது புள்ளி எட்டு என்எம் வித் ஐஜி அசிஸ்டட் டைப்புங்க. பிரேக் வந்து ட்ரம் டைப்புங்க. சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரண்ட்டு வந்து டெலிஸ்காபிக் ஃபோர்க்குங்க. ரியர் வந்து மோனோஷாக் ரியருங்க. வீல் டைப் வந்து பன்னெண்டு இன்ச்சஸ்ங்க. ஃபியூல் டிஜிட்டல் கிளஸ்டர் இருக்குது. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் இருக்குது. Follow me home headlamp, I G O assisted system இருக்குது. Thirty three bar litre under seat ஸ்டோரேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட் ஸ்டாப் ஃபங்க்ஷன் இருக்குது. நீங்கள் டிவிஎஸ் ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.